ஹலோ மக்களே வெல்கம் டு மக்கள் சேவை மையம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம பேன் கார்டை எப்படி ரீப்ரிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமாங்க அதுக்கு நீங்கள் கூகுளில் ரீப்ரிண்ட் பேன் கார்டு அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு லிங்க் வரும் அப்ளை ஆன்லைன் ஃபார் ரீப்ரிண்ட் பேன் கார்டு அதை கிளிக் பண்ணுங்கள் ஸோ இங்கே உங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பேஜ் ஆகிடுச்சு இங்கே உங்களோட பேன் கார்டு நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க கீழே உங்கள் ஆதார் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிக்கோங்க என்டர் பண்ணிவிட்டு உங்கள் ஜிஎஸ்டி நம்பர் இருந்தால் கொடுங்க இல்லைன்னா விட்டுருங்க கீழே இந்த அண்டர்ஸ்டாண்ட் அதை வந்து கிளிக் கொடுத்துருங்க கீழே வந்து ஆயிரம் நாட் ரோபோ கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிவிடுங்க இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வரும் நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம் இது உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக தப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம் இங்கே உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும் அந்த மொபைல் நம்பரை செலக்ட் பண்ணி இங்கே கொடுத்து ஜென்ரேட் ஓடிபி கொடுத்துருங்க உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்திருக்க ஓடிபி என்ட்ரு பண்ணிக்கங்க வேலிடேட் பண்ணிவிடுங்க இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கள் பேமெண்ட் சார்ஜ் எவ்வளோன்னு காட்டுது ஃபிஃப்டி ருபீஸ் நீங்கள் வந்து ரீப்ரிண்ட் உங்கள் பேன் கார்டை ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம் இங்கே அக்ரி அண்ட் கொடுத்து ப்ராஸ் ப்ரொசீட் டு த பேமெண்ட்டை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ரீப்ரிண்ட் பேன் கார்டு உங்களுக்கு பிரிண்ட் ஆகிடும் உங்களுக்கு வித்தின் செவன் டேஸில் உங்களுக்கான பேன் கார்டு உங்கள் வீட்டு அட்ரஸுக்கே வந்து சேர்ந்துடும் தேங்க்யூ மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்